சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் வ.Surakudi
சாந்திரி விக்னேஷ் சாட்சி காலை அந்த காலை அடங்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு
சேலம் மாவட்டம் வெண்ணங்குடி முனியப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தலை பெறுவதற்கு போட்டியை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணன் நினைவிழந்த அஞ்சு வகை பட்டு வைத்த வயிற்றுக்குள் இடைநிறுத்தி கொம்புக்கு இறுதியான வரைந்த வட்டத்தில் அடிக்க குறித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
வ.Surakudi சாந்தினி விக்னேஸ்வரர் ஆட்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாமரை தட்டு கண்ணியை கைபிடிக்கும் இளைஞருக்கு காலையில் கொம்புல கண்ணியை கையை விட தருகின்றார்.
உரமாடும் வீரருக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேலம் மாவட்டம் வெண்ணங்குடி மணியப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சேலம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை
வ.Surakudi சாந்தினி விக்னேஷ் சாட்சி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சேலம் மாவட்டம் வெண்ணங்குடி முனியப்பன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றதா?
இந்த சூரக்குடி மண்ணிலே காலையும் சிறு சிலிர்க்கின்றதா?
அள்ளி மலரெடுத்து அசுராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க வ.Surakudi மன்னனா என்ற ஊரு
அந்த ஸ்ரீ கோட்டைக்கரை காளியம்மன் அருளால் ஆடுது பார் திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுமாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா
திறன் கொண்ட வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கும் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்? காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா கள்ளவெளி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சத்தமிடுகின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமோ இல்லை முத்தமோ என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களை ஊக்கம் மருந்த
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசுகளை காட்டினார்.
பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் கீழ கருமல் வேம்பாருடைய ஐயனார் துணையோடு கே ஐயாவு எக்ஸ் ஆர்மி அவரது வேம்பு காலை வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலை கட்டி தருவதற்காக
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பன் வீரர்கள்
மைதானத்துக்கு வந்துருங்க, மைதானத்துக்கு வந்துருங்க.
உள்ள வந்துருங்க. விழா கமிட்டி ஒத்துழைப்பு நல்குங்க.
சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை ஊக்கம் அருந்த சேலம் மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒற்றை காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மா சூரக்குடி மண்ணுதா எங்க ஊரு? ஸ்ரீ அந்த கோட்டைகளை காளியம்மன் அருளால் ஆடுது பார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா
திறம்பட்ட வேங்கையனாக என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பல்லவிழி நோட்டமா என பொருத்தியிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது.
காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரம்
வீரர்களே, மாட்டிய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து.
சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
வால்புடி கணேசனை போற மாதிரி தெரியுது.
சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
தம்பி தம்பி எந்திராவே.
அது பார்த்து எந்திரிச்சிருங்க. வீரமும் விவேகம் ஒளி சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
தானத்திலே சிறந்ததானம் கண்தானம், கண்தானத்துக்கு சிறந்தது ரத்ததானம், ரத்ததானத்துக்கு சிறந்தது அன்னதானம், அன்னதானத்துக்கு சிறந்தது நிதானம். வீரர்கள் நிதானத்துடன் ஆட வேண்டும் என்பதை ரசிக பெருமாள் வேண்டுகோளுக்கு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்தால் பெண்களை போல கடந்த தயவு என்ன புரியும்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
அல்லக்கட்டுமா தாயே அல்லக்கட்டுமா,
சீட்டிகள் உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு கொஞ்சம் நிதானமாக நடந்த வீரர்கள் சீக்கிரம் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இன்றைய களம் இல்லை என்றாலும் அடுத்த களம் சந்திப்போம். நிதானத்தோடு விளையாடுவோம். சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சந்துரு வராது. வெல்வது யார்? காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவை சத்தமே பன்னெண்டு நாற்பத்தி எட்டுக்கு வருது. சீட்டி அடியுங்கள். அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி மூன்றே நிமிடங்கள்.
மூன்றே நிமிடம்.
கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட ஆலையா, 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 ஆலையா.
கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட ஆலையா, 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 ஆலையா.
மாட்ட விட்டுருங்க.